பாக்ஸ் ஆஃபீஸ் கட்டணும், இது கட்டணுன்றதுக்காக என்ன வேணாலும் எடுப்பானுங்க சார். இவங்கெல்லாம் நம்ம பேசவே முடியாது சார் இவங்கெல்லாம். ஏன்னா அது ஃபாலோ பண்ற ரசிகர்களும் தற்கொலையில தான் இருக்கும். நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு மெச்சூர்டே பேசணும்னா தெரியாது, நிஜமா தெரியாது சார்.
ம்.
இப்போ சமீபத்தில் விடாமுயற்சி அஜித் குமார் அவருடைய ரேஞ்சுக்கு இந்த படம்லாம் பண்ணுமா? நான் நீங்க யோசிச்சு சொல்லுங்க. நீங்க அவரை பார்த்த படம் பார்த்தீங்களா?
பார்க்கல சார், இன்னும் பார்க்கல.
பார்க்கல. நீங்க அந்த படத்தை போய் பாருங்க. அவர் இருக்கிற மாசுக்கு அவர் ரேஞ்சுக்கு நாலு பஞ்ச் டைலாக் விட்டு நாலு பாட்டை போட்டு கும்பு கும்புன்னு பாட்டை போட்டு நாலஞ்சு மாசம் வச்சு படம் நடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம் அந்த மனுஷன். எனக்கு காசு வரணும், இது வரணும், நான் பெரிய லெவலில் மார்க்கெட் பண்ணணும், அந்த படத்துக்கு வந்து விளம்பரம் பண்ணணும், இந்த படத்துக்கு வந்து முதல்ல முன்னாடி ஷோவை போட்டு ரெண்டாயிரம் டிக்கெட் வித்துன்னு பண்ணலாம். அவர் நினைச்சா பண்ணலாம். ரஜினி, விஜய், அஜித் இவங்க மூணு பேர் தான் லீடிங்ல இருக்கவங்க. இவர் அவர் நினைச்சா என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனா பண்ணலையே. ஒரு சாதாரணமான படம் தானே கேட்குறாரு. சாதாரணமான படம் கொடுங்க சார், நான் ஒரு சாதாரண மனுஷன் சார், நாட்டை காப்பாத்துறேன், வீட்டை காப்பாத்துற படம் தான் வேணாம் சார், சாதாரணமாக ஒரு கதை கொடுங்க சார், முடிஞ்சு போச்சு. அவர் நினைச்சாருன்னா ஒரு ஒரு வேதாளம் மாதிரி, ஒரு வீரம் மாதிரி, ஒரு மங்கா தம்பி படம் பண்ணிட்டு பிசினஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாமே. எவ்வளவு நாளும் காசு சம்பாதிச்சு போயிடலாமே அந்த மனுஷன். ஏன் பண்ணல? பண்ணல இல்ல, இன்னைக்கு வரைக்கும் பண்ணல இல்ல.
பண்ணல
இன்னைக்கு வரைக்கும் எனக்கு அஜித்தோட படம் பிசினஸ் தலையிட்டு இருக்காரா? இல்ல யாருன்னா சொந்தக்காரங்க பேனல்ல படம் நடிச்சிருக்காரா? இல்ல வந்து பினாமி பேனல்ல படம் நடிச்சிருக்காரா? இல்ல சொந்த பேனல்ல படம் நடிச்சிருக்காரா? கிடையாது. இல்ல, யாரோ தயாரிப்பாளர் தானே படம் பண்றாரு
சார். நீங்க ரொம்ப நேரமா ரொம்ப நேரமா விஜய் சாரை தான் குறிப்பிட்டு சொல்ற மாதிரியே இருக்கு சார்.
சார். விஜய் நிறைய நடிகர் இருக்காங்க சார். இப்ப சூர்யாலாம் எடுத்துங்க, சூர்யா மட்டும் நான் வெளி தயாரிப்பாளர் படம் பண்றாரு, சொந்த பேனல் தானே படம் பண்றாரு.
ஆ ஓகே.
இப்ப சூர்யா இதுல எங்க பங்க பண்றாரு?
ஸோ தனுஷ்மே அப்படிதான் நிறைய அவர் சொந்த ப்ரொடக்ஷன் தான்.
சூர்யா தனுஷ் பண்றாரு. இல்ல தனுஷ் பரவாயில்ல, ஒரு நாலு படத்துல ஒரு படம் ரெண்டு படம் படம் வெளியில பண்றாரு.
ஆ ஆமா.
இப்ப எல்லா நடிகரும் இருக்காங்க. இப்ப சிவகார்த்திகேயனுக்கு அவரோட ஓன் ப்ரொடக்ஷன் தான் நிறைய படங்கள். ஏதோ ஒரு ரெண்டு தான் தப்பி மாறி வருது. மீதி எல்லாம் எஸ்கே ப்ரொடக்ஷன் தான் நடிக்கிறாரு. அதுக்கு முன்னாடி எந்த படம் டுவெண்ட்டி ஃபோர் எம் ஸ்டுடியோஸ் ரெண்டு மூணு படம் பண்ணாரு. நீங்க யோசிச்சு பாருங்க.